கடைசி காலத்திலே நாம் வந்துவிட்டோம். இது கடைசி காலம், வருகையின் காலம். திரும்ப தேவனுடைய ராஜ்யம் உலகம் எங்கிலும் கட்டப்பட வேண்டும். ஆண்டவர் மணவாளனாய் வரும் பொழுது சகல ஜாதிகளும் ஆண்டவருடைய சமூகத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு பரலோகத்தை நிரப்ப வேண்டும். அதுதான் தேவனுடைய திட்டம். அப்ப இடிந்து கிடக்கிற தேவனுடைய ராஜ்யம் திரும்ப கட்டப்பட வேண்டும். எல்லா தேசத்திலும் எல்லா பாஷைக்காரர் மத்தியிலும் மறுபடியும் சபைகள் கட்டப்பட்டு எழுப்பப்பட வேண்டும். பாழாய் கிடக்கிறது சபைகள். அரசியல் சபைக்குள்ளே நுழைந்து விட்டது, ஜாதி சபைக்குள்ளே நுழைந்து விட்டது. உலகத்தின் இச்சைகளும் ஆடம்பரங்களும் பொய்யான காரியங்களும் சபையை பாழாக்கி கொண்டிருக்கிறது. கள்ள உபதேசம் ஒரு பக்கம், பொய்யான உபதேசம் ஒரு பக்கம். இப்படி சாத்தான் பலவிதமான தந்திரமாய் நுழைந்து சபையை பாழாக்கி தேவனுடைய ராஜ்யத்தை இடித்து போட்டிருக்கிறார். ஆண்டவர் பார்க்கிறார், எங்கும் தேவனுடைய ராஜ்யம் இடிபட்டு கிடக்கிறது, திரும்ப கட்டப்படணும், மறுபடியும் அது கட்டப்படணும். அதுக்கு தான் தேவன் நெகேமியாக்களை தேடுகிறார். அதற்கு தான் நெகேமியாக்களை தேடி நம்மத்திலே வந்திருக்கிறார். நீங்க ஒப்பு கொடுத்தால் என் கரம் உங்கள் மேல் அமரும், என் கரம் உங்களை பயன்படுத்தும், என் கரம் உங்களை வழி நடத்தும், என் கரம் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணும். நான் என் கரத்தினால் உங்களை கொண்டு காரியத்தை செய்வேன். ஆனால் நீங்கள் அதற்கு ஒப்பு கொடுக்கணும். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணிக்காக ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்த தரிசனம் உண்டாக வேண்டும். நிறைய பேருக்கு சுய தரிசனம் இருக்கிறது, சபை தரிசனம் இருக்கிறது, ஆத்ம தரிசனம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, கெட்டட தரிசனம் வந்து விட்டாரு. அவங்க இவ்வளோ பெரிய சர்ச்சு கட்டியிருக்காங்க, நம்ம இவ்வளோ பெருசாக கட்டணும். அவங்க 2 மாடி கட்டியிருக்காங்க, நம்ம 3 மாடி கட்டணும். இன்னைக்கு கட்டட தரிசனம் நிறைய பேருக்குள்ள வந்து விட்டாரு. ஆத்ம தரிசனம் போய்விட்டது. ஆண்டவர் ஆத்மாக்களை குறித்த தரிசனத்தோடு செயல்படத்தான் அழைத்திருக்கிறார். வயல் நிலங்கள் விளைந்திருக்கிறது, அறுவடைக்கு ஆட்கள் வேண்டும், அதுக்கு தான் ஊழியங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், தொழுவத்தில் இல்லாத அநேக ஆடுகள் எனக்கு உண்டு, அவைகளை கொண்டு வர வேண்டும். இயேசுடைய இருதயம் காணப்படாமல் போன ஆடுகளை குறித்ததாயிருக்கிறது, மந்தைக்குள் வராத ஆடுகளை குறித்ததாயிருக்கிறது. சாத்தான் தந்திரமாக இன்னைக்கு தரிசனத்தை மாற்றி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு கட்டட தரிசனத்தை பிசாசானவன் உண்டாக்கி ஆத்துமாக்களுக்கு ஒரு சிந்தையை எடுத்து போட்டு விட்டான். அதனால நாம வேதனையோடு ஆண்டவர் நம்மை நோக்கி பார்த்து, நீங்க அப்படி இருக்கக்கூடாது, என்னுடைய ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், இடிந்து கிடக்கிற என் ராஜ்யம் திரும்ப கட்டப்பட வேண்டும், சிதலமாகி கிடக்கிற என் ராஜ்யம் கட்டப்பட வேண்டும், என்னுடைய திருச்சபை நான் விரும்புகிறபடி எழுப்பப்பட வேண்டும், எங்கும் ஜனங்கள் எழும்பி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும், எங்கும் ஜனங்கள் கர்த்தரை தொழுது கொள்கிற காலம் வரும் என்றபடி எங்கும் ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற மக்கள் எழும்பணும். அதற்கு நெகேமியாக்கள் வேண்டும் என்று ஆண்டவர் தேடி வந்திருக்கிறார்.
அதுக்கு தான் ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். அப்ப வெறுமனே ஜெபித்து கொண்டிருந்தால் போதாது, நீங்கள் செயல்படணும். தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட பிரயாசப்பட வேண்டும்.